ஆமென். நம்முடைய ஜெபத்தில் ஒரு வல்லமை உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நம்முடைய ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன். தேசத்துக்கு நேராக கரங்களை சொல்லுங்க. ஆமேன். நம்ம ஜெபிக்க போகிறோம் தேசத்தின் இருக்க ஆசீர்வாதங்களுக்காக, தடைப்பட்ட பொருளாதாரத்துக்காக, தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்ம ஜெபிக்க வேண்டிய நம்முடைய கடமை. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமேன். இரு கரங்களை உயர்த்தி தேசத்தை நோக்கி ஹல்லேலூயா. நன்றி அப்பா ஆண்டவரே, இந்த தேசத்துக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்தின் மீது தடைப்பட்ட ஆண்டவரே, தடைப்பட்ட பொருளாதாரத்துக்காக உம்முடைய பாதத்தில் வருகிறோம் ஆண்டவரே. தடைப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு நேராக எங்களை கரத்தை எல்லாரும் கரங்களை உயர்த்தி தேசத்தை நோக்கி பேசுங்க. தேசத்தின் எதிர்காலத்தை குறித்து பேசுங்க. தேசம் ஒரு வாழ்க்கை, தேசம் மகிழ்ந்து களிக்கூறு தேசமே பயப்படாதே, பயப்படாதே தேசமே சொல்லுங்க. நம் தேசத்துக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, நம் தேசத்துக்கு ஒரு விடுதலை உண்டு. அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேசமே கலங்காதே, உன் நம்பிக்கை இழக்காதே. எத்தனை பேர் சொல்றீங்க தேசத்தை பார்த்து? தேசமே கலங்காதே, உன் நம்பிக்கை இழக்காதே. கர்த்தரே மாற்றுவார், கர்த்தரே மாற்றுவார். எத்தனை பேர் சொல்றீங்க? கர்த்தரே மாற்றுவார், கரம் நீட்டி தேற்றுவார். தேசத்தின் மீது அதில் நம்மளோட வேலை என்ன? இயேசுவை உயர்த்தி பாடுவது. 1 2 3. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை. தேசத்தை சுதந்தரிக்கிறவர்கள், தேசத்தை சுதந்தரிக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை. தேசத்தை சுதந்தரி நம் இயேசு, நம் இயேசு நல்லவர். நல்லா கரங்களை தட்டி கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு, நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நன் தேசமே, தேசமே கலங்காதே, உன் நம்பிக்கை இழக்காதே. தேசமே கலங்காதே, உன் நம்பிக்கை இழக்காதே. கர்த்தரே மாற்றுவார், கர்த்தரே மாற்றுவார். தேசத்தின் மீது இருக்கிற எல்லா கட்டுகளை கர்த்தர் மாற்றுவார். கரம் நீட்டி தேற்றுவார். இந்த கரம் நீட்டி தேற்று. நல்லா கரங்களை தட்டி ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை. ஓ தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம் சாத்தானை மீதிப்போம் தேசத்தை. எதிர்காலம், ஓ எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை.
எங்கள் தேசத்துக்கு எதிர்காலம் உண்டு, நமக்குண்டு.
எதிர்காலம்
எதற்கும் பயமில்லை, பயமில்லை.
எதற்கும்
அதிகாரம் வாயிலே, அதிகாரம் வாயிலே, நம் வாயிலே அதிகாரத்தை தந்திருக்கிறார்.
அதிகாரம் வாயிலே
ஓ, நாம் ஆளுவோம் தேசத்தை, ஆளுவோம் தேச. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேசத்தை ஆள போகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து
சேர்ந்து நாம் துதிப்போம்,
சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். கண்ணீரை காண்கிறார்,
கதறலை கேட்கிறார்,
தேசத்தின் கண்ணீரை, கண்ணீரை ஓ கரம்,
காண்கிறார், கதறலை கேட்கிறார்,
தேசத்தின் வேதனைகள் அறிகிறார், வேதனை
அறிகிறார், விடுதலை
தருகிறார். எல்லாவற்றிலும் இருந்த ஒரு விடுதலை தேசத்தின் மீது. நீங்க பேசுங்க. ஒன்று சேர்ந்து, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம் நமக்குண்டு, எதிர்காலம் நமக்குண்டு. தேசத்தின் மீது பயமில்லை. எதிர்காலம்,
எதிர்காலம் நமக்குண்டு,
எதற்கும் பயமில்லை.
எதற்கும்
அதிகாரம் நம் வாயிலே தந்திருக்கிறார். அதிகாரம் வாயிலே, அதிகாரம் வாயிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேச. அல்லா கரங்களை தட்டி ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை. ஓ, தேசத்தை ஆளுகை செய்கிறவர் நாங்கள், தேசத்தை ஆளுகை செய்ய போகிறவர் நாங்கள், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை. நல்லா கரங்களை தட்டி தேசத்தை ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை நல்லா கரங்களை தட்டி, நல்லா கரங்களை தட்டி.